ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து பொங்கலோ பொங்கல் விளையாட்டு போட்டியில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, மகளிருக்கான செங்கல் கல் தூக்குதல். ஒரு கையில் நீட்டாக ஸ்ட்ரைட்டாக நிப்பாட்டிக்கிட்டு செங்கல் கல்லை பிடிக்கணும். யார் லாஸ்ட் வரைக்கும் பிடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னரு. டஃப்பான காம்படிஷன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது மகளிர் எல்லாருமே நல்லா விளாண்டாங்க. இதில் திருமணமாகாதவர், திருமணமானவர் அனைவரும் கலந்துக்கிட்டாங்க. ஃபன் அண்ட் காமெடியாக போச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து அவுட் ஆகிட்டாங்க, முடியாது. ஒரு கடைசி ஃபஸ்ட்டு அவுட்டு இவங்க தான். அடுத்தடுத்து அவுட் ஆகிட்டாங்க. இதில் ஃபைனலாக வந்து 3 பேர். இந்த ப்ளூ கலர் சாரீ வந்து தேர்ட் ப்ரைஸ், அவங்க தான் தேர்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. செகண்ட் ப்ரைஸ் யாருன்னு கெஸ் பண்ணுங்கள். விளையாட்டுக்கு வெற்றிக்கு வயதில்லை என்பதுக்காக இந்த அம்மா தான் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் இந்த அம்மா, இவங்க தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க.